வணக்கம்.
வா தம்பி, வர வேகத்தை பார்த்தா ஏதோ அவசரம் மாதிரி இருக்கு. ஆமா, நீ இது வரைக்கும் எவ்வளவு வாங்கியிருக்க தெரியுமா?
அட கணக்கு வழக்கெல்லாம் என்னண்ணே, நீ என்ன பொய்யா பேச போற?
அது இல்ல,
அண்ணே, இப்பெல்லாம் எனக்கு நாளுக்கு நாள் செலவு அதிகமாகிட்டே போகுது.
ஆகட்டும்,
நான் அடிக்கடி நேரடியா வந்து இங்க பணம் வாங்க முடியாது.
வேணாம்,
அதனால என்னுடைய சொத்து பத்து, வீடு, பத்திரம் எல்லாம் இதுல இருக்குது.
குடு.
இதை வச்சுக்கிட்டு நான் எப்பப்ப பணம் கேட்கறனோ தட்டு தடங்கள் இல்லாம நீ கொடுத்துரு.
இவ்வளவுதானே? இதுக்கு ஏப்பா பத்தலாம் கிட்டலாம் எல்லாத்தையும் கொண்டாந்துருக்க? ஆமா, இப்ப உனக்கு எவ்வளவு வேணும்?
500 ரூபாய்.
இவ்வளவுதானே?
அங்க என்ன தேடுற பாய் கட்டிட்ட?
அட ஈரப்பா, உறுதி பத்திரம் எழுதுறதுக்கு காக்கா எனக்கு தேடுறேன்.
நான் ஒரு படிக்காத முண்டம், என்கிட்ட நீ உறுதி பத்திரம் இதெல்லாம் எழுது. அவசரம் தெரியாத பேசுற நீ. ஒரு கடுதாசி எடு, கை நாட்டு வச்சுட்டு போறேன், பணத்தை கொடு, அதுக்கப்புறம் என்ன வேணா எழுதி நீ.
அதுவும் சரிதான். இந்தாப்பா, இல்ல வை. ஆமா, உனக்கு நேரமே இல்லை, நீ அடிக்கடி கை நாட்டு வைக்க இங்க வந்துதானே ஆகணும்.
ஆமா அண்ணே, நீ சொல்றது நியாயம்தான். அப்போ ஒரு 5-6 கடுதாசி கொடு, கை நாட்டு வச்சுட்டு போறேன், அடிக்கடி ஆள் அனுப்புறேன், நீ பணத்தை கொடுத்துனு.
அப்படி சொல்லி வை. 500 ரூபா தான்டா. தம்பி, சில்லறையா இருக்கு, பரவாயில்லையா?
கரிகாய்க்கும் மளிகைக்கு தானே கூட.
இந்த
போ, வரட்டுங்களா? போ.
தம்பி, கொஞ்சம் நில்லப்பா.
என்ன என்ன
இந்த ஆளுகிட்ட போய் வெத்து கடுதாசல கை நாட்டு வச்சுட்டு வந்திருக்கியே.
வச்சா என்ன?
அது இல்லப்பா, அதுல எழுத வேண்டியது எழுதி தொகையை குறிச்சு நமக்குன்னு இருக்கிற நாலு மனுஷால்கிட்ட சாட்சி எழுத்து.
பொல்லாத மனுஷால் சாட்சி, எல்லாத்துக்கும் ஆத்தா காமாட்சி சாட்சியா இருப்பா. வான்னு வாங்க, உட்கார்ந்து சாப்பிடுங்க. செண்பகம், இவங்களுக்கெல்லாம் தட்டு கொண்டா போய்.
அதெல்லாம் என்னடா, நாங்க மண்டபத்திலே சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்பயே நீ உன் குழந்தைங்க உன் பொண்டாட்டி எல்லாம் கட்டின துணியோட வெளியே போங்க.
என்னது, கட்டின துணியோட இப்பவே வீட்டை விட்டு வெளியே போகணுமா?
வேணாம், இந்த வேலை சாப்பாட்டை வேணா முடிச்சுக்கிட்டு போங்க.
எதுக்கு அண்ணே?
வாங்கின கடனுக்குப்பா.
அவ்வளவு பெரும் பணமா உங்ககிட்ட நான் வாங்கியிருக்கிறேன், கணக்கு புரியாம பச்சை புள்ள மாதிரி பேசுறீங்க.
இந்தாப்பா, சிரிச்சுட்டா தொகை குறைஞ்சிடுமா? உன் சொத்துக்கு மேலேயே கடன் வாங்கியிருக்கப்பா.
செண்பகம், என்ன இது அண்ணன் என்னமோ சொல்லுது?
கொஞ்சம் அப்படி எவ்வளவு தொகை கொடுத்திருக்கீங்க நீங்க?
நீங்க எவ்வளவு தொகை வாங்கியிருக்கீங்க?
500 500 6 தடவை வாங்கியிருக்கோம்.
போய் நீ சொல்றது.
யார் சொல்றது? மெய்தான் என்னன்னு நீங்க சொல்லுங்களேன்.
6 தடவை கொடுத்திருக்கிறேன், 10,000 10,000.
கிடையவே கிடையாது.
நீ கிடையாதுன்ட்டா எப்படிமா? பத்திரம் இருக்கு, படிச்சுக்க. அதுல உன் புருஷன் கை நாட்டு இருக்கு, பாத்துக்க. சாட்சிங்க இருக்காங்க, கேட்டுக்க. ஏன்டா கண்ணுங்களா?
ஆமாங்க,
அண்ணா 60,000 கொடுத்துருக்காருங்க.
மார்த்தாண்டம், அந்த பத்திரத்தை கூட பார்க்கலாம்.
பத்திரத்தை கொடுக்கறதா வேணா காணிக்கிற, படிச்சுக்கோ.
மார்த்தாண்டம், நீ அயோக்கியத்தனம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கிறா சண்டாளா?
எது நம்பிக்கை துரோகம்?
தம்பி கை நாட்டு வச்சது வெத்து கடுதாசுல தானடா.
வெத்த கடுதாசியா இல்ல எழுதுன கடுதாசியான்னு கச்சேரியில வந்து நிரூபிச்சுக்க.
கச்சேரியா?
வேற வழி, பெரிய குடும்பத்துல பிறந்தவனாச்ச கச்சேரிக்கு இழுத்து கை கட்டி நிக்க வச்சு டொண்டனக்கான் டொண்டனக்கான் மோள அடிச்சு ஊரே கூட்டி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்ப வேணாமே, காதோட காது வச்சு கமக்கமா அனுப்பலாமேன்னு நினைச்சேன். அதுக்கு நீ கொடுத்து வைக்கல. நான் என்ன செய்யறது? வா கச்சேரிக்கு வந்து துரைய பாரு.
தம்பி, இப்ப என்னடா செய்ய போற? பொய் சாட்சிகள் இழுத்துக்கிட்டு போறான்டா கச்சேரிக்கு. எனக்காக காமாட்சி சாட்சி சொல்ல வருவான்னு சொன்னியடா.
இப்பவும் சொல்றேன், எல்லாத்துக்கும் சாட்சியா நிக்கிற என் தாய் காமாட்சி எனக்காக சாட்சி சொல்ல வருவா வருவா
வருவா வருவா வருவா, காமாட்சி வருவா, சாட்சி சொல்ல வருவா. இது நீ ரிப்பீட் பண்ண man.
இப்ப மட்டும் இல்ல துரை, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இதையே தான் சொல்லுவேன். என் தாய் காமாட்சி எனக்காக சாட்சி சொல்ல வருவா.
Silence. This is not temple, this is court. Muthu, இப்ப சொல்லு, இந்த 6 பேப்பர்ல இருக்கிற கை நாட்டும் நீ வச்சதானே?
கை நாட்டு நான் தான் வச்சேன் துரை. ஆனா 60,000 ரூபாய் வாங்கல, 3000 ரூபாய் தான் வாங்கினேன். நான் கை நாட்டு வைக்கிறப்போ அந்த கடுதாசில ஒண்ணுமே எழுதப்படல. வெத்து கடுதாசில தான் நான் கை நாட்டு வச்சேன் துரை.
What are you talking? என்ன பேசுற மேன்? நீ படிக்கலைனாலும் பணக்காரன். இப்படி ஒரு உறுதி பத்திரம் எழுதணும், அதுல மேட்டர் எழுதணும், அது அமௌண்ட் தொகை அதை குறிக்கணும், அப்புறம் உன் சைட்ல ஒரு ஆள் சாட்சி கையெழுத்து போடணும். இதெல்லாம் உனக்கு தெரியாது?
நல்லா தெரியும்.
நல்லா தெரிஞ்சும் எதுக்காக மேன் வெத்து பேப்பர்ல கை நாட்டு போட்டு?
நான் தான் சொன்னேனே துரை, என் தாய் காமாட்சி எனக்காக சாட்சி சொல்ல வருவான்னு.
என்ன மேன், என்ன மேன் சொன்னதை திரும்பி திரும்பி சொல்றேன்.
நீ காட்டிதையே திரும்ப திரும்ப கேக்குறிய துரை.
ஓ,
நான் இவருடைய மனைவி. இந்த வழக்குல எனக்கு தெரிஞ்சதை சொல்ல துரை எனக்கு அனுமதி கொடுக்கணும்.
ஆல் ரைட் ஆல் ரைட், சொல்லு சொல்லு.
துரை, இவருக்கிட்ட இருந்து இந்த பணம் வாங்க தொடங்கி 10 நாள் தானங்க ஆச்சு. அந்த பணத்தை எல்லாம் கன்னி பெண்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு தவிர எங்க சொந்த செலவுக்கு ஒரு செப்பால் அடிச்ச காசு கூட நாங்க செலவு பண்ணிக்கல துரை. துரை, ஒரு பந்திக்கு 101 இலைங்கிற கணக்குல ஒரு நாளைக்கு 2-3 பந்திக்கு சாப்பாடு போடுவோம். அதிகபட்சம் 500 பேருக்கு சாப்பாடு போட்டதை வச்சுக்கிட்டாலும் இந்த 10 நாள்ல 5000 பேர் தானுங்க சாப்பிட்டு இருக்க முடியும். அந்த 5000 பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு 60,000 ரூபாய் ஆயிருக்குமுங்களா? சொல்லுங்க துரை.
துரை அவர்களே, இந்த புள்ள பாவம் புருஷனை பத்தி தெரியாம பேசுது. நான் கேட்கிறேன் துரை அவர்களே, ஏதோ அன்னதானம்னா கூன் குருடு வயசானவங்களுக்கு அன்னதானம் பண்ண வேண்டியதுதான். இவன் என்னடான்னா கன்னி பொண்ணுக்கு அன்னதானம் பண்றானே, சபலம்.
ஏதோ கன்னி காமாட்சி பூஜைன்னு சொல்லி ஊருக்குள்ள இருக்க கன்னி பொண்ணெல்லாம் கூட்டு வந்து அதுல மூக்கு மொழியமா இருக்கிறதா தனியா அழைச்சிட்டு போய் அதுக்கு நகை நட்டன்னு வாங்கி கொடுத்து என்கிட்ட இருந்து 60,000 ரூபாய் வாங்கி ஊதி தள்ளிட்டான் துரை அவர்களே.
This all unnecessary talk. This is only purely civil case. இதிலே ரைட்டிங், அதாவது எழுத்து எழுத்து தான் பேசும். அதன்படி பார்த்தா 60,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கும். தீர்ப்பு நாளைக்கு சொல்லப்படும்.
நில்லு துரை. வெறும் எழுத்தையும் காகிதத்தையும் வச்சு நீ என்ன வேணுமானாலும் தீர்ப்பு சொல்லு. ஆனா நான் கனவுலையும் நினைச்சு பார்க்காத படுபாதகத்தை நான் காசு கொடுத்து செஞ்சிட்டேன்னு அபாண்டமா என் மேல பழிய சுமத்திட்டான் துரை. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் துரை, உங்களுக்கு என் வீட்டுக்கு வந்த கன்னி பெண்களை என் தாய் காமாட்சியுடைய சொரூபமா நினைச்சு நான் சாப்பாடு போட்டது சத்தியமா இருந்தா அதே சத்திய ரூபிணி என் தாய் காமாட்சியை சாட்சியா வந்து அந்த சத்தியத்தை உனக்கு புரிய வைப்பா துரை.
டாக்டர், எப்படி இருக்கு position?
I am very sorry. She is in very serious position.
All of sudden எப்படி இந்த பொசிஷன் வந்தது?
எப்பவுமே இது ரொம்ப ரத்த கொதிப்புள்ள உடம்பு.
You say blood pressure.
Yes yes, இன்னைக்கு அது ஓவர் ஆயிடுச்சு. எந்த நிமிஷத்திலும் எதுவும் நடக்கலாம்.
Doctor, don't say like that.
Your majesty, please, இன்னைக்கு நீங்க கோர்ட்டுக்கு போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது.
No, duty very important. Doctor, நீங்க மதரை ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிச்சுக்கோங்க. டியூட்டி முடிஞ்சதும் ஆல் ஆஃப் சடன் நான் இங்க வருது.
Okay sir, okay sir.
Mother, mother, you are heart patient, very சீரியஸ்னு அல்ல டாக்டரும் சொல்லிச்சு. Why do you come here? எதுக்கு வந்தீங்க?
My son, கடைசியா உன்னை பார்க்கணும் தோணுச்சு.
All right, come slowly, slowly.
You sit down.
That's all right, mother.
You honorable judge.
Yes, yes. Mother, இப்போ நீங்க இங்க வரலன்னா நானே உங்களை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கும்.
Why?
Mother, ஒரு வயக்கிலே நான் ஜட்ஜ்மெண்ட் எழுதும்போது my hand கை எழுத முடியல, சுண்டி இழுக்குது.
My God.
அது உங்க ஆவி பிரியிற சிக்னல் தான் ஒண்ணு. I felt, நான் ரொம்ப துடிச்சு போச்சு மதர்.
என்ன வழக்கு?
மம்மி, அது இந்த காமாட்சி அம்மன் கோயிலே இடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலே.
Oh, that innocent boy.
The same innocent boy. அந்த ஆள் நம்ம தர்மகர்த்தா கிட்ட 60,000 ரூபாய் கடன் வாங்கி இருக்குது. இவன் சொல்றான் 3000 தான் சொல்றான். அது உறுதி பத்திரம், ஆல் விட்னஸ், அப்புறம் இது இந்த கை நாட் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
All right. இதுல உன்னுடைய தீர்ப்பு என்ன?
மதர், சட்டப்படி 60,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த தொகையை கொடுக்கணும். முடியல அந்த இன்னோசென்ட் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் ஜப்தி பண்ணணும். This is my judgment.
இதுதான் உனக்கு எழுத வரல இல்லே?
Yes yes mother.
My son Jesus Christ, இந்த பேரு எழுது.
மதர், இது எழுத வருது.
மதர் மேரி எழுது.
மதர், இதையும் எழுத வருது.
அந்த இன்னசென்ட் பாய் சொன்னது சத்தியம் எழுது.
மதர், இதையும் எழுத வருது.
My son, உன்னுடைய பழைய தீர்ப்பு எழுது. அந்த இன்னசென்ட் நிரபராதின்னு எழுது. முதல்ல எழுத நினைச்சது மனுஷனுடைய தீர்ப்பு, இது தெய்வத்தின் தீர்ப்பு. Understand my son?
Thank you mother, thank you.
என்னங்க என்னங்க, தீர்ப்பு நம்ம பக்கம் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, நம்ம பணம் கொடுக்க வேண்டாம்னு கலெக்டர் துரை சொல்லிட்டாருங்க.
டாக்டர், இப்போ மதர் பொசிஷன் எப்படி இருக்கும்?
காலையில இருந்த நிலைமை அப்படியே இருக்கு.
அப்படி இருக்கும்போது மதர் கோர்ட்டுக்கு வர எப்படி அலோவ் பண்ணீங்க?
யார் அலோவ் பண்ணா? யார் கோர்ட்டுக்கு வந்தா?
மதர் வந்தாங்களே.
மதர்.
எஸ், கோர்ட்டுக்கு வந்து என்னோட பேசுனாங்களே.
சார், காட் ப்ராமிஸ், உங்க மதர் இந்த பெட்டை விட்டு நகரவே இல்லை.
What?
நாங்க ரெண்டு பேரும் விட்னஸ்.
என் வீட்டுக்கு வந்த கண்டி பெண்களை என் தாய் காமாட்சியினுடைய சொரூபமா நினைச்சு நான் சாப்பாடு போட்டது சத்தியமா இருந்தா என் தாய் காமாட்சியை சாட்சியா வந்து அந்த சத்தியத்தை உனக்கு புரிய வைப்பாரு.
You are a great man. நீ ரொம்ப பெரிய பக்தன்.
என்ன துரை?
நீ சொன்னது நடந்து போச்சு.
என்ன?
தாய் வருவா, காமாட்சி சாட்சி சொல்ல வருவான்னு சொன்னேன்.
ஆமா சொன்னேன்.
வந்துட்டான். என் தாய் ரூபத்திலே உன் தாய் கோர்ட்டுக்கே வந்து சத்தியத்தை ப்ரூவ் பண்ணிட்டான்.
துரை, எங்க அம்மா இருக்கிறாள, காலத்துக்கும் கடுமையான சோதனைகளை கொடுத்து அவளையே கண்டபடி திட்ட வச்சிடுவா. இப்போ கோர்ட்டுக்கு வந்து போல அந்த மாதிரி கணத்துல வந்து எதையாவது செஞ்சுட்டு இப்ப பேசுங்கடாப்பா போடுவா. நம்மளால.
Secretary, arrest Marthandam immediately.